ஜாலியா இருக்கிற இடத்துல சீரியஸா இருக்க கூடாது. அதே மாதிரி சீரியஸா இருக்கிற இடத்துல ஜாலியா இருக்க கூடாது. நம்ம ரெண்டு விஷயத்தையும் போட்டு குழப்பிக் கொள்கிறோம். இப்படி குழப்பாமல் இருக்கக்கூடியவர்கள் தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள். ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். நான் வந்து I am an athletic, பயங்கரமா ஓடுவேன் சேர்மன் சார். இப்ப விட்டாலும் ஓடிடுவேன். நான் இது வரைக்கும் மொத்தம் 532 பிரைஸ் வாங்கியிருக்கேன். அதுல 180 ஸ்போர்ட்ஸ். உயரம் தாண்டுவேன், நீளம் தாண்டுவேன், ரிலே ஓடுவேன். அதுக்கப்புறமா அந்த 100 மீட்டர்ஸ் ஓடுவேன். ஒரு வாட்டி 100 மீட்டர்ஸ் ஓடினேன். எனக்கு இங்கே ஸ்போர்ட்ஸ் யாராவது இருக்கீங்களா? நான் ஒரு விஷயம் சொல்லவா? I am sorry sir, நீங்கள் படிக்கிற விஷயம்லாம் அப்புறமா வச்சுக்கோங்க. பிள்ளைகளை, பாடி இருக்குல்ல, உடம்பு, it's a weapon. விசை உறும் பந்தினை போல் உள்ளம் வேண்டும்படி செல்லும் உடல் கேட்டென்கிறான் பாரதி. என்ன அர்த்தம் தெரியுமா? பால் இருக்குல்ல, அது சுவர்ல அடிச்சா எப்படி கப்புன்னு அப்படி திரும்பி வருதோ, அப்படி நினைச்சா மொட்டை மாடியில இருக்கணும்னா மொட்டை மாடியில இருக்கணும். ஏன்னு எழுந்திருச்சு வர்றதுக்கே 3 சுத்து சுத்துனேன்னு வச்சுக்கயேன், நீலாம் வந்து கஷ்டம். சிலது இருக்கும். ஏய் கேன்டீன் போறேன் வரியா, எனக்கு 2 இட்லி வாங்கிட்டு வந்துரு. என் போயேன் இறங்கி அப்படி சொல்ல, பாத்ரூம் போறேன் எனக்காக நீயே போயிட்டு வந்துருன்னு சொல்ல முடியாதுல்ல, நீ தானே போனோம். ஒருத்தன் எழுதி வச்சிருக்கான் சார், உன் ஆரோக்கியம் 3 கிலோமீட்டர் அங்க அந்த பக்கம் இருக்கிறது, நடந்தே போய் பெற்றுவா. பாடியை வந்து அப்படி வச்சிருக்கணுங்க. சும்மாவே தலைதெறிக்க ஓடணுங்க. தாப்புற கிரவுண்ட் இருக்குது. இந்த ரூம்ல இருந்து அந்த ரூம் லெபார்டரிக்கு போறியா? எங்க இருக்கு லெபார்டரின்னு தெரியல. இங்க இருந்து அங்க போறியா? கிடு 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 கிடுன்னு ஓடிப்போ, உடம்பு வேர்க்கட்டும், கொஞ்சம் ஆக்டிவேட் ஆவ. Parveensultana மட்டும்தான் என்னுடைய கல்லூரியிலும் பள்ளிக்கூடத்திலும் லைப்ரரியிலும் இருப்பேன், கிரவுண்ட்லயும் இருப்பேன், ரெண்டுத்துலயும் இருப்பேன். என்னுடைய ஃபைனல் இயர் படிக்கும் பொழுது நான் இந்தியா அண்ட் பாண்டிச்சேரி கண்டிஜென்ட் லீடரா டெல்லியில நம்முடைய ஜனவரி 26ஆம் தேதி நடந்த அந்த பரேட்ல அந்த ஹோல் பெட்டாலியனுக்கு ரைட் மார்க்கரா நடந்திருக்கேன். ராஜ்பாத்தில் பெஸ்ட் மார்ச்சல் அவார்டு வாங்கி இருக்கிற ஜனாதிபதி சங்கர் தயாள் சர்மா கிட்ட இருந்து. பாடியை வந்து அப்படி வச்சிருக்கணுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி எல்லாம் வந்து பேச முடியுமா? இந்த மாதிரி நிக்க முடியுமா? இந்த மாதிரி நம்முடைய உடலை இவ்வளவு செலுத்த முடியுமா? பாடியை வந்து நல்ல ஆரோக்கியமா வைங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, நல்லா சிந்திங்க, நல்லா சிரிங்க. கெட்ட விஷயங்களுக்கு நோ சொல்கிறவன் இந்த காலகட்டத்தில் பார்ப்பதற்கு அவன் ஜோக்கராக தெரிவான், ஆனால் வாழ்க்கை அவனைத்தான் ஹீரோவாக உயர்த்தும்.
கெட்ட விஷயங்களுக்கு நோ சொல்லுங்க. அம்மா அப்பா பேசுறத கொஞ்சம் கொஞ்சம் கேளுங்க. உண்மையா சொல்றேங்க, ஒரு ஜீவன் இருக்குது, ரெண்டு ஜீவன் இருக்குதுங்க, நமக்குன்னே வந்தது. சொல்லுவாங்களா, பாலைவனத்திற்கென்றே படைக்கப்பட்ட ஒட்டகம் போல் நமக்கென்றே படைக்கப்பட்டவர்கள். கவிக்கோ சொல்வார் தன் மனைவியை பற்றி, நம்ம அம்மா அப்பா அப்படிதான். மாத்திரி பா, என் பையன் இருக்கிறானே, உலகத்துக்கே பாடம் நடத்துறேன்னா நான் பேசினா முன்னால உட்காந்து தூங்குவான். ஃபர்ஸ்ட் உட்காந்து தூங்குவாங்க. நான் சொல்லுவேன், டேய் ஊரகையே விழிக்க வைக்க பேசுறேன், ஏன்டா தூங்குற? நான் தூங்கும் போது தானே நீ பேசுற. அதான் என் பேச்ச என் பிள்ளை கேட்காது சார், என் பிள்ளை அடுத்தவங்க பேச்சை தான் கேட்கும். அதனால தான் உங்களை எல்லாரும் கொண்டு வந்து இங்க உட்கார வச்சு இந்தா Parveensultana மேடம் பேசுறாங்க கேளுன்னு சொல்றாங்க. நான் பேசுறது நீ கேட்ப, என் பிள்ளை கேட்காது. ஆனால் எந்த குழந்தை தன் நான் எங்க அம்மா பேச்சை கேட்பேங்க, நான் எங்க அம்மா பேச்சை கேட்பேன். சுல்தானா இதை செய்யாதன்னா செய்ய மாட்டேன். இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினால சத்யபாமா, அவ எங்க இருக்கிறான்னு யாருக்கும் தெரியாது. ஆனா நான் 10th rank 12th rank பல டைம்ல 1 2த்துல போயிடும் எனக்கு. நான் எங்க இருக்கிறேன்னு சத்யபாமாவுக்கு தெரியும். ஜெயிக்கணும்னா அப்படிதான் ஜெயிக்கணும். ஜெயிக்கிறது அப்படிங்கிறது எக்ஸ்ட்ரா தாங்க, அ ஸ்டெப் அஹெட், அவ்வளவுதான். A single step ahead. நேற்று இருந்தது போல் இன்றைக்கு நான் இருக்க மாட்டேன், இதோ நான் அடுத்த கட்டத்திற்கு முன்னேறுகிறேன் என்று சொல்லுகின்ற அந்த பக்குவம் யாருக்கு வருகிறதோ அவர்கள்தான் ஜெயிக்க பிறந்தவர்களே தவிர என்னால் முடியாது என்று சொல்லுகின்றவர்கள் இல்லை. ரொம்ப சுலபமா சொல்லணும்னா இந்த வயசுல எல்லாம் சுமாரா இருந்தாலே அழகா இருப்பீங்க. எந்த டிங்கரிங் பட்டிலாம் பார்க்க வேண்டியதே இல்லை, சும்மாவே அழகா இருப்பீங்க. ஏன்னா இந்த வயசு அப்படி. சரியா? இங்க யாராவது சில பேருக்கு காம்ப்ளெக்ஸ் இருந்ததுன்னு வச்சுக்கோயேன். நான் காம்ப்ளெக்ஸ்னா தாழ்வு மனப்பான்மைன்னு வச்சுக்கோயேன். நான் அழகா இல்லை, நான் கருப்பா இருக்கிறேன். அவளுக்கு மட்டும் ஒரு விஷயத்த சொல்றேன், அவனுக்கு மட்டும் ஒரு விஷயம், அவனுக்கு மட்டும் விடக்கூடாதுல்ல, அவனுக்கு மட்டும் ஒரு விஷயத்த சொல்றேன். ஆங்கிலம் என்பது அறிவல்ல மொழி, சிவப்பு என்பது அழகல்ல நிறம். இவ்வளவுதான்.
ஆங்கிலம் என்பது அறிவல்ல, அது மொழி. சிகப்பென்பது அழகல்ல, நிறம். இதை முதல்ல புரிஞ்சுக்கோ. கந்தக பூமியில் வெப்பதேசத்தில் உழைப்பாளர்களுக்கு பிறந்த நாம் கருப்பாகத்தான் இருப்போம். கருப்பு என்பது நம் சுயமரியாதை. கருப்பு என்பது நம் தேசத்தின் அடையாளம். கருப்பு என்பது கலகத்தின் குரல். கருப்பு என்பது ஆரோக்கியத்தினுடைய முகவரி. கருப்பாக இருக்கிறோம் என்பதற்காக ஒரு நாளும் ஒண்ணும் சொல்லாத, ஒண்ணும் செய்யாத. புத்திசாலியா இல்லையா வருத்தப்படு, அழகா இல்லைன்னா வருத்தப்படாத. அது நாம கொண்டு வரலையே. எங்க அம்மா எங்க அப்பா அப்படி இருக்கிறாங்க, நான் அப்படி இருக்கிறேன், அவ்வளவுதான். நான் ஆரோக்கியமா இல்லைன்னா அது என் பொறுப்பு. யார் அழகி தெரியுமா? யாருக்கு வாய்க்குள்ள 32 பல்லும் இருக்குதோ அவதான் அழகி. கண்ணு நல்லா தெரியுதா அவதான் அழகி. சரியா? யாராவது சொன்னா புரியுதா அவதான் பேரழகி. நீ பேசினா மத்தவங்களுக்கு புரியுற மாதிரி பேசுறியா, நீ தான் இந்த பிரபஞ்ச அழகி. புத்திசாலியாக இருங்கள் என் குழந்தைகளே. கல்வி என்பது புத்திசாலித்தனம் தான். ஒரு விஷயத்தை why not என்று நீ கேட்கிறாயா? உனக்கு கேட்க தெரிகிறதா? ஒன்னும் இல்ல, பியூபானிக் பீரியட்னு ஒண்ணு வந்தது. இப்போ எப்படி ஒரு பேண்டமிக் கொரோனா வந்ததோ, இதற்கு முன்னால் பியூபானிக்னு வந்தது. அது பாக்டீரியால இருந்து வந்தது. ஃபிளீ பறந்து பாக்டீரியாவை பரப்பிட்டு இருந்தது. 200 வருஷம் இருந்துச்சா அந்த பேண்டமிக். பியூபானிக்னு பேரு. நீ எடுத்து பியூபானிக் அப்படின்னு போட்டு பாரு. அந்த பியூபானிக் பீரியட்ல தான் தன்னைத்தானே குவாரண்டைன் பண்ணிக்கிட்ட ஐசக் நியூட்டன் கண்டுபிடிச்சது தான் கிராவிட்டி லா. தன்னைத்தானே வந்து ஐசோலேட் பண்ணிக்கிட்டார் அவர். அவர் பாக்குறாரு ஜன்னல்ல இருந்து ஒரு ஆப்பிள் பழம் விழுது ஏன்னு யோசிச்சாரு. பாரு, தனிமையிலும் சில விஷயங்களை, இந்த பேண்டமிக் பீரியட்லயும் சில விஷயங்களை செய்து காட்டலாம். கெட்டு போவதற்கு 1000 வசதிகள் உண்டு, வாய்ப்புகள் உண்டு. வாழ்வதற்கான வாய்ப்புகளை நாம் தான் தேட வேண்டும் குழந்தைகளை. ஒரு விஷயத்தை சொல்கிறேன், நீ உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய புத்தியில் பதிவு செய்து வைத்துக்கொள். இந்த உலகம் எப்பொழுதும் உத்தரவாதத்தை தராது, வாய்ப்புகளை மட்டும்தான் தரும். வாய்ப்புகளை யார் ஒருவர் பயன்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்கள்தான் உத்தரவாதத்துடன் கூடிய வாழ்க்கையை வாழ்கிறார்கள். இந்த உலகம் வந்து உங்ககிட்ட சொல்லாது, நான் உத்தரவாதத்தை தருகிறேன் என்று சொல்லாது. உன்னுடைய வாழ்க்கையை நீ எப்படி வாழ வேண்டும் என்று நீதான் முடிவு செய்ய வேண்டும். நான் ஒரு விஷயத்தை கண்டிப்பா சொல்றேன் குழந்தைகளை, வாய்ப்புகள் வந்திருக்கு, உண்மையா சொல்றேங்க. டீச்சர்ஸ் இருக்கிறீங்களா இங்க?
நான் உங்களை வணங்குகிறேன். ஏன்னா நானும் டீச்சர் தான். ஆசுனா குற்றம்ங்க, ஆசுனா குற்றம், இரிதல்னா களைதல். குற்றங்களை களைபவர்கள் ஆசிரியர்கள். அவ்வளவுதான் நம்ம வேலை, அவ்வளவுதான். உங்க எல்லார் கால்லயும் ஒரேடியா விழுந்து சாஷ்டாங்கமா விழுந்து ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறேன், தயவு செய்து உங்க புத்தியை இந்த குழந்தைகளுக்கு கொடுத்து விடாதீர்கள். அவர்கள் ஏன் நமக்கு வந்திருக்கிறார்கள் தெரியுமா? நம் வகுப்பறைக்கு ஏன் நான் என் புத்தியை என் குழந்தைகளுக்கு தருவதில்லை. என் வகுப்பிலே இந்த 20 ஆண்டு காலமாக ஒரு குழந்தை கூட ஃபெயில் ஆனதில்லை, ஒரு குழந்தை கூட ஃபெயில் ஆனதில்லை. ஏன் தெரியுமா? நான் என் புத்தியை என் குழந்தைக்கு தரமாட்டேன், அவள் புத்தியை அவளுக்கு அறிமுகம் செய்வேன். இதுதான் என் வேலை. அந்த குழந்தைக்கு அவளுடைய புத்தியை அடையாளம் காட்ட வேண்டும். நீ இதற்காகத்தான் பிறந்தவள். என் பையன் என்கிட்ட வந்து சொல்றான், அவன் லா படிக்கிறான், வந்து என்கிட்ட சொல்றான், மா I envy you. Why? நான் என்னடா பண்ண, என்ன பார்த்து பொறாமப்படுற? உனக்கு என்ன பிடிக்குதோ அதெல்லாம் செய்யறல்ல நீ. அப்படின்னா உனக்கு பேசுறத பிடிக்கும், படிக்கிறது பிடிக்கும், பயணம் பண்றது பிடிக்கும், இதோ இந்த மாதிரி க்ரௌடுக்கு பேசுறது எல்லாம் நீ செய்யறல்ல, நீயும் செய்யின. எனக்கு அதெல்லாம் பிடிக்காதுண்ணா. சரி, உனக்கு பிடிச்சதை செய். எனக்கு எது பிடிக்கும்னு இன்னும் தெரியல. நான் ஒரு விஷயம் சொல்லி இங்க நிறுத்துறேன். குழந்தைகளே, உங்களுக்கு எது பிடிக்கிறதோ வேடிக்கை பார்க்கின்றவர்களாக இருக்காதீர்கள். எது பிடிக்குதோ அதை செய்யும் பொழுது அடுத்தவர்கள் பணம் செலவு செய்து உங்களை வேடிக்கை பார்க்க வேண்டும். அப்படி செய்யுங்கள். நான் குதிரை ஓட்டுவேன்னாருங்க விவேகானந்தர் சின்ன வயசுல. என் பையன் சொன்னாங்க, நான் குப்பை லாரி தான் ஓட்டுவேன்னு. 4th ஸ்டாண்டர்ட்ல. 5thல சொன்னா நான் லாரி ஓட்டுவேன்னு. 10thல சொன்னா நான் வந்து பைலட் ஆகுறேன்னு. வண்டி தான் மாறிச்சே தவிர பொழப்பு மாறல. வண்டி ஓட்டணும் அவனுக்கு, அவ்வளவுதான். அவன் அதுல வெறியா இருந்திருக்கிறான். விவேகானந்தருக்கு குதிரை ஓட்டணும்னு ஆசை. அவங்க அம்மா என்ன தெரியுமா பண்ணாங்க, நேரா கொண்டு போய் ஒரு கேலண்டர் இருந்தது. அந்த கேலண்டர்ல கிருஷ்ணன் வந்து குதிரையை ஓட்டிட்டு இருக்கிறான், பின்னால பார்த்தன் இருக்கிறான். குதிரை ஓட்டியா வரணும்னா அதை பாரு, கிருஷ்ணன் மாதிரி குதிரை ஓட்டுடான்னு. அப்படி ஓட்டணும். வாழ்க்கையில எப்படி ஜெயிக்க வேண்டும் என்று சொல்கிறேன். ஒரு விஷயம் குழந்தைகளே, எனக்கு தெரியும் உங்களை பற்றி. நான் ஏன் இந்த டீச்சர்ஸ் எல்லாம் உட்கார சொன்னேன்னு தெரியுமா? இதுக்கு முன்னால் நீங்க என்ன டிஸ்ட்ராக்ஷன்ல இருந்தீங்கன்னா எனக்கு தெரியாது. இதோ நான் பேசிக் கொண்டிருக்கிறேன், என்னால் சவாலாக சொல்ல முடியும். இதோ இந்த கிரௌட்ல ஒரு குழந்தையினுடைய அந்த இது கூட கான்சென்ட்ரேஷன் கூட டிஸ்ட்ராக்ஷன்ல இல்லை. எல்லாருமே என் பேச்சை கேட்டுட்டு இருக்கீங்க. ஒரு குழந்தை கூட வேற எங்கேயுமே போகல. நீங்கள் நல்லவர்களாகத்தான் இருக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு எது வந்து சேர்கிறது என்பதில் தான் இந்த சமூகம் கவனமாக இல்லை என்று நான் கவலைப்படுகிறேன் என் குழந்தைகள். ஆனா ஒரு விஷயம் சொல்லிட்டு போறேன், எதுவோ குப்பையாக இருந்தாலும் அதை நான் கவனிப்பேன் அல்லது நான் கவனிக்காமல் விடமாட்டேன் என்று சொல்லாமல், உனக்கு எது சரியோ உனக்கு எது தேவையோ அதை மட்டும் தேர்ந்தெடுக்கக்கூடிய பக்குவத்தை பெறு. உன் முன்னால டிவி இருக்கு, கையில ரிமோட் இருக்குல்ல, நீ செலக்ட் பண்ணலாம்ல, நீ செலக்ட் பண்றதானே உன் வாழ்க்கை. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், இந்த கிளாஸ்ல இப்போதானே ஆரம்பிச்சிருக்கு, ஸ்கூல் திறந்தாலே போதும்னு இருக்குது. ஸ்கூல் திறந்து ஒரு 3 மாசம் ஆகட்டும். நீ வேற லீவ் விடுறது கூட பெரிய விஷயம் இல்லை பாப்பா. அதை விட ஜாலியான ஒரு மேட்டர் இருக்கு காலேஜ்லயே ஸ்கூல்லயே. என்னன்னா பிடி அவர்பாங்க, கிடையாது. கிளாஸ்க்கு டீச்சர் வராத டைம். இந்த கைத்தட்டல் எல்லாம் அழகாக வகுப்பெடுக்கின்ற ஆசிரியர்களுக்கு பொருந்தும், எனக்கு இல்லை. ஒருத்தன் அப்படிதாங்க கிளாஸ் நடத்திட்டு இருக்கும் போது மேல வந்து குதிச்சிட்டான். டீச்சர் ஓடி வந்து கேக்குற, அடிபட்டுருச்சு இல்லடா, வலிக்குது இல்லடா, ரத்தம் வருதேடா, ஏன்டா குதிச்ச, நல்லா தான்டா போயிட்டு இருந்தது. சார் இருங்க சார், குதிச்சேன் சார், அடிபட்டிருக்கு சார், ரத்தம் வருது சார், வலிக்குது சார், ஆனா எங்க ரத்தம் வருது எங்க வலிக்குதுன்னு தெரியுது சார். நான் கிளாஸ்ல இருக்கும்போது எங்க வலிக்குது எங்க அடிபட்டிருக்குன்னு தெரியாம இருக்கிறத விட இது பரவாயில்ல சார்ன்ட்டான் அவன். கிளாஸ் எடுக்கும் பொழுது சில சில டீச்சர்ஸ் வந்து வரலன்னு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். நான் இங்க அப்படியே நிறுத்தின, கவனம் கவனம், ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன். 30 பேர் கிளாஸ்ல இருக்கோம்னு வச்சுக்கோ, ஏன் +1 வச்சுக்கோ, நீதானா பி செக்ஷன்னு வச்சுக்கோ, இல்லையா சொல்றியா? அவதான் அந்த கிளாஸ் தான். செகண்ட் பீரியட் வரல டீச்சர். எல்லாரும் பயங்கர ஜாலியா இருக்கும்போது ஒரு துரோகி கிளம்புவா. கிளம்பி வெளியில போய் ஸ்டாஃப் ரூம்க்கு போய் அந்த டீச்சர் வந்திருக்காங்களான்னு தேடுவா. அவங்க கடவுள் புண்ணியத்துல வந்திருக்க மாட்டாங்க. அவங்க வந்தாலே பரவாயில்லைங்கிற மாதிரி ஆகாத இன்னொரு டீச்சரை கூட்டு வருவா. நீங்க கிளாஸ் எடுங்க மேடம், நான் ஒன்னு சொல்றேன், இந்த 29 சந்தோஷப்பட்டுச்சுல்ல டீச்சர் வரலன்னு, உண்மையாவே சொல்றேங்க, உருப்படுற போற குழந்தை அந்த ஒண்ணுதாங்க. என்ன மேடம் அந்த மாதிரி ஒரு பொண்ணை நீங்க வந்து உருப்படுற ஆமாப்பா, நீ பாரு ஃபீஸ் கட்டுற, காலையில அம்மா வந்து மாங்கு மாங்குன்னு டிஃபன் கட்டி கொடுக்குறாங்க, அப்பாவோ ஆட்டோக்காரோ ஸ்கூல் பஸ்ஸோ கொண்டு வந்து உன்னை இங்க போடுது, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உழைச்சி உழைச்சி அந்த விஷயத்தை எல்லாம் உன்னுடைய புக்குக்கும் உன்னுடைய மற்ற விஷயங்களுக்கும் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்க்கும் எல்லாமே செலவு பண்ணி அந்த சப்ஜெக்ட் நடத்துறதுக்காக அந்த டீச்சருக்கு நிறைய சம்பளம் கொடுக்கறதெல்லாம் உன் ஃபீஸ்லேருந்து தான்.
அப்போ அவங்க ஒழுங்கா கிளாஸ்க்கு வரலையே, வரணுமே, இது என்னுடைய உரிமை ஆயிற்று, என்னுடைய வகுப்பு போகுதே, எக்ஸாமினேஷன் கிட்ட வருதே, இந்த யூனிட் இன்னும் முடிக்கலையே, எங்க அந்த டீச்சர்னு போறா பாரு. அவதான் உண்மையிலேயே ஜெயிக்கிற குழந்தை. உண்மையிலேயே அவதான் ஜெயிக்கிற குழந்தை. இந்த வாழ்க்கையில் பல நேரங்களில் நமக்கு எது தெரிவதில்லை தெரியுமா? எது ஜாலியா இருக்கிறது, எது சீரியஸா இருக்கிறதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஜாலியா இருக்கிற இடத்துல சீரியஸா இருக்க கூடாது, அதே மாதிரி சீரியஸா இருக்கிற இடத்துல ஜாலியா இருக்க கூடாது. நம்ம ரெண்டு விஷயத்தையும் போட்டு குழப்பிக் கொள்கிறோம். இப்படி குழப்பாமல் இருக்கக்கூடியவர்கள் தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள். ஒரு விஷயத்தை நான் சொல்றேன், நான் வந்து I am an athletic, பயங்கரமா ஓடுவேன் சேர்மன் சார், இப்ப விட்டாலும் ஓடிடுவேன். நான் இது வரைக்கும் மொத்தம் 532 பிரைஸ் வாங்கியிருக்கேன். அதுல 180 ஸ்போர்ட்ஸ். உயரம் தாண்டுவேன், நீளம் தாண்டுவேன், ரிலே ஓடுவேன், அதுக்கப்புறமா அந்த 100 மீட்டர்ஸ் ஓடுவேன். ஒரு வாட்டி 100 மீட்டர்ஸ் ஓடினேன். எனக்கு இங்க ஸ்போர்ட்ஸ் யாராவது இருக்கீங்களா? நான் ஒரு விஷயம் சொல்லவா? I am sorry sir, நீங்க படிக்கிற விஷயம்லாம் அப்புறமா வச்சுக்கோங்க. பிள்ளைகளை, பாடி இருக்குல்ல, உடம்பு, it's a weapon. விசை உறும் பந்தினை போல் உள்ளம் வேண்டும்படி செல்லும் உடல் கேட்டென்கிறான் பாரதி. என்ன அர்த்தம் தெரியுமா? பால் இருக்குல்ல, அது சுவர்ல அடிச்சா எப்படி கப்புன்னு அப்படி திரும்பி வருதோ, அப்படி நினைச்சா மொட்டை மாடியில இருக்கணும்னா மொட்டை மாடியில இருக்கணும். ஏன்னு எழுந்திருச்சு வர்றதுக்கே 3 சுத்து சுத்துனேன்னு வச்சுக்கயேன், நீலாம் வந்து கஷ்டம். சிலது இருக்கும், ஏய் கேன்டீன் போறேன் வரியா, எனக்கு 2 இட்லி வாங்கிட்டு வந்துரு, என் போயேன் இறங்கி அப்படி சொல்ல, பாத்ரூம் போறேன் எனக்காக நீயே போயிட்டு வந்துருன்னு சொல்ல முடியாதுல்ல, நீ தானே போனோம். ஒருத்தன் எழுதி வச்சிருக்கான் சார், உன் ஆரோக்கியம் 3 கிலோமீட்டர் அந்த பக்கம் இருக்கிறது, நடந்தே போய் பெற்றுவா. பாடிய வந்து அப்படி வச்சிருக்கணுங்க, சும்மாவே தலைதெறிக்க ஓடணுங்க. கிரவுண்ட் இருக்குது, இந்த ரூம்ல இருந்து அந்த ரூம் லெபார்டரிக்கு போறியா, எங்க இருக்கு லெபார்டரின்னு தெரியல, இங்க இருந்து அங்க போறியா, கிடு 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 கிடுன்னு ஓடிப்போ, உடம்பு வேர்க்கட்டும், கொஞ்சம் ஆக்டிவேட் ஆவ. Parveensultana மட்டும்தான் என்னுடைய கல்லூரியிலும் பள்ளிக்கூடத்திலும் லைப்ரரியிலும் இருப்பேன், கிரவுண்ட்லயும் இருப்பேன், ரெண்டுத்துலயும் இருப்பேன்.
என்னுடைய ஃபைனல் இயர் படிக்கும் பொழுது நான் இந்தியா அண்ட் பாண்டிச்சேரி கண்டிஜென்ட் லீடரா டெல்லியில நம்முடைய ஜனவரி 26ஆம் தேதி நடந்த அந்த பரேட்ல அந்த ஹோல் பெட்டாலியனுக்கு ரைட் மார்க்கரா நடந்திருக்கேன். ராஜ்பாத்தில் பெஸ்ட் மார்ச்சர் அவார்டு வாங்கி இருக்கிற ஜனாதிபதி சங்கர் தயாள் சர்மா கிட்ட இருந்து. பாடியை வந்து அப்படி வச்சிருக்கணுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி எல்லாம் வந்து பேச முடியுமா? இந்த மாதிரி நிக்க முடியுமா? இந்த மாதிரி நம்முடைய உடலை இவ்வளவு செலுத்த முடியுமா? பாடியை வந்து நல்ல ஆரோக்கியமா வைங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, நல்லா சிந்திங்க, நல்லா சிரிங்க. கெட்ட விஷயங்களுக்கு நோ சொல்கிறவன் இந்த காலகட்டத்தில் பார்ப்பதற்கு அவன் ஜோக்கராக தெரிவான், ஆனால் வாழ்க்கை அவனைத்தான் ஹீரோவாக உயர்த்தும். கெட்ட விஷயங்களுக்கு நோ சொல்லுங்க. அம்மா அப்பா பேசுறத கொஞ்சம் கொஞ்சம் கேளுங்க. உண்மையா சொல்றேங்க, ஒரு ஜீவன் இருக்குது, ரெண்டு ஜீவன் இருக்குதுங்க, நமக்குன்னே வந்தது. சொல்லுவாங்களா, பாலைவனத்திற்கென்றே படைக்கப்பட்ட ஒட்டகம் போல் நமக்கென்றே படைக்கப்பட்டவர்கள். கவிக்கோ சொல்வார் தன் மனைவியை பற்றி, நம்ம அம்மா அப்பா அப்படிதான். மாதிரி பா, என் பையன் இருக்கிறானே, உலகத்துக்கே பாடம் நடத்துறேன்னா நான் பேசினா முன்னால உட்காந்து தூங்குவான். ஃபர்ஸ்ட் உட்காந்து தூங்குவாங்க. நான் சொல்லுவேன், டேய் ஊரகே விழிக்க வைக்க பேசுறேன், ஏன்டா தூங்குற? நான் தூங்கும் போது தானே நீ பேசுற. அதான் என் பேச்ச என் பிள்ளை கேட்காது சார், என் பிள்ளை அடுத்தவங்க பேச்சை தான் கேட்கும். அதனால தான் உங்களை எல்லாரும் கொண்டு வந்து இங்க உட்கார வச்சு இந்தா Parveensultana மேடம் பேசுறாங்க கேளுன்னு சொல்றாங்க. நான் பேசுறது நீ கேட்ப, என் பிள்ளை கேட்காது. ஆனால் எந்த குழந்தை தன் பெற்று, நான் எங்க அம்மா பேச்சை கேட்பேங்க, நான் எங்க அம்மா பேச்சை கேட்பேன். சுல்தானா இதை செய்யாதன்னா செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன், இன்னைக்கும் செய்ய மாட்டேன், இன்னைக்கும் செய்ய மாட்டேன். இது செய்யாத, சொல்லாத, பேசாத, இவ்வளோ டைம்க்கு வராத, கீழே உட்கார், எப்போ பார்த்தாலும் சேர்ல உட்காந்து காலை நீட்டிட்டு இருக்காத, கீழே உட்கார், எழுந்துரு, கீழே இருந்து உட்காந்து எந்திரி, என்னது இது, என்ன சாப்பாடு இப்படி சாப்பிட்ற, தண்ணி வச்சுக்கோ பக்கத்துல, ஏன் தண்ணி இப்போ கூட சொல்லுவாங்கங்க. நான் எரிச்சல் பட்டதே இல்லை. நீங்க என்ன சொல்றீங்க? தெரியுமா, ஒரே விஷயத்த திருப்பி திருப்பி அதையே சொல்லிட்டு ஏமா மா பிளீஸ் வேண்டாம் குழந்தைகளை. சொல்லட்டுமா, இன்னும் 20 வருஷத்துக்கு அப்புறமா அவங்க சொல்ற இடத்துல இருக்க மாட்டாங்க, நீயும் கேட்கிற இடத்துல இருக்க மாட்ட. இப்போதான் அவங்க சொல்ற இடத்துல இருக்கிறாங்க, நீ கேட்கிற இடத்துல இருக்கிற. இப்ப என்ன சொல்றாங்க, அது டீச்சர் சொல்றது கேட்டுக்கோ. நான் ஒண்ணு சொல்லட்டுமா, ரொம்ப மனம் வருந்தி நான் சொல்றேன். டீச்சர்ஸ், நானும் டீச்சர் தான், அவங்க எல்லாருமே டீச்சர்ஸ் தான். நாங்க எல்லாருமே கடவுள்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்த ஆயுளை வாழப்போவதில்லை தெரியுமா உனக்கு?
எங்களுக்கு வந்து ஒரு 85 வருஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நாங்கள் 80 வயசுலேயே போயிடுவோம். 5 வருஷம் யாருக்கு கொடுத்தோம் தெரியுமா? கத்தி பேசுகிறோம் பாரு, சாக்ல எழுதுறோம் பாரு, இந்த மேத்ஸ் டீச்சர்லாம் இருக்காங்க பாரு, அவங்க கையெல்லாம் இப்படி ஒதுறோங்க. கிளாஸ் மடுத்து முடிச்சுட்டு அவங்க கிளாஸ்க்கு வரும்போது அவங்க தொண்டையில வந்து பல நேரங்களை கரகரக்கோங்க. சயின்ஸ் டீச்சர்லாம் அந்த அந்த டயக்ராம் வரைஞ்சி போட்டுட்டு அவங்களுக்கு டஸ்ட்ல இப்படி அழிச்சு அழிச்சு வரைவாங்க, அழிச்சு அழிச்சு வரைவாங்க. எங்க போவோம் அந்த டஸ்ட்டு? நான் என்ன சொல்றேன் தெரியுமா? உன் கிளாஸ் டீச்சரை பார்த்தா மட்டும்தான், உன்னோட சப்ஜெக்ட் டீச்சரை பார்த்தா மட்டும்தான் வணக்கம் சொல்லுவியா? எல்லாருக்கும் சொல்லு. ஏனென்றால் எல்லா ஆசிரியர்களும் ஏதோ ஒரு விதத்தில் யாரோ ஒருவருடைய உயிர் தீபத்தை ஏற்றுவதற்காக தன் தீபத்தை கரைத்து கொண்டிருக்கின்றனர். பெற்றோர்களிடத்தில் சொல்கிறேன், உங்கள் குழந்தைகளை உங்களுடைய ஆசிரியர்கள் கண்டித்தால் தயவு செய்து அதற்கு காது கொடுத்து கேளுங்கள். இப்பெல்லாம் எங்க கையில குச்சி கிடையாதுங்க, அப்படிதானே சார்? குச்சி இல்ல. முதல்லலாம் ஒரு பையன் சொல்றான், எப்பா நீ எப்படிப்பா 2G 3G 4G 5G இல்லாம வாழ்ந்த? பொடிசு கேக்குது. அப்பா சொன்னாரு, டேய் 2G 4G 5Gலாம் இல்லடா, 3G இருந்துச்சுடா. என்னதுப்பா 3G? Mataji Pitaji Guruji, 3G. ஒரு அறை விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லா நெட்வொர்க்கும் கனெக்ட் ஆயிடும். இருந்தாங்க ஒரு காலத்துல. ஆனால் இப்பொழுது இல்லையே, அடிக்க முடியலையே, குச்சி இல்லையே. நான் ஒரு விஷயம் சொல்லுவா டீச்சர்ஸ், நம்ம கையில இருந்து குச்சி புடுங்கினாங்களா இல்லையா? அது இப்ப எங்க இருக்குன்னு நினைக்கிறீங்க? போலீஸ்காரன் கையில இருக்குது. ஒழுங்கா நம்ம கையிலே இருந்திருந்தா அவன் கையில போயிருக்காது. அவங்க என் கையில வச்சிருக்கிறாங்க? குற்றங்களை கண்டிப்பதற்காக தானே. முதலில் நாங்கள் ஆசிரியர்கள் குற்றங்களை நாங்களே களைந்து விடுவதற்கான வாய்ப்பு இருந்தால் அடிப்பதற்காக குச்சியை தாருங்கள், நாங்கள் அடிக்கிறோம் என்று சொல்ல இல்லை. சில பேர் அடிக்கிற அடியை பார்த்தா அடிவயிறு கலங்குது. அவர்களெல்லாம் மனநோயாளிகள். நான் மனநோயாளிகளை பற்றி பேசவில்லை, நல்ல ஆசிரியர்களை பற்றி ஏய் அப்படின்னால இன்னும் நடங்கும். எனக்கு அப்படி இருந்துச்சுங்க முதல்ல. எனக்கு
சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு முயூவ விளக்கம் மழை பெய்யாமல் போகுமானால் இவ்வுலகத்தில் வானோர்க்காக நடைபெறும் திருவிழாவும் நடைபெறாது, நாள் வழிபாடும் நடைபெறாது. சாலமன் பாப்பையா விளக்கம் மழை பொய்த்து போனால் தெய்வத்திற்கு தினமும் நடக்கும் பூசனையும் நடக்காது, ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் திருவிழாவும் நடைபெறாது. கலைஞர் விளக்கம் வானமே பொய்த்து விடும்போது அதன் பின்னர் அந்த வானத்தில் வாழ்வதாகச் சொல்லப்படுகிறவர்களுக்கு விழாக்கள் ஏது?
வழிபாடுதான் ஏது? சிறப்போடு பூசனை செல்லாது வானம் பறக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு முயூவ விளக்கம் மழை பெய்யாமல் போகுமானால் இவ்வுலகத்தில் வானோர்க்காக நடைபெறும் திருவிழாவும் நடைபெறாது, நாள் வழிபாடும் நடைபெறாது. சாலமன் பாப்பையா விளக்கம் மழை பொய்த்து போனால் தெய்வத்திற்கு தினமும் நடக்கும் பூசனையும் நடக்காது, ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் திருவிழாவும் நடைபெறாது. கலைஞர் விளக்கம் வானமே பொய்த்து விடும்போது அதன் பின்னர் அந்த வானத்தில் வாழ்வதாகச் சொல்லப்படுகிறவர்களுக்கு விழாக்கள் ஏது? வழிபாடுதான் ஏது? சிறப்போடு பூசனை செல்லாது வானம் பறக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு முயூவ விளக்கம் மழை பெய்யாமல் போகுமானால் இவ்வுலகத்தில் வானோர்க்காக நடைபெறும் திருவிழாவும் நடைபெறாது, நாள் வழிபாடும் நடைபெறாது. சாலமன் பாப்பையா விளக்கம் மழை பொய்த்து போனால் தெய்வத்திற்கு தினமும் நடக்கும் பூசனையும் நடக்காது, ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் திருவிழாவும் நடைபெறாது. கலைஞர் விளக்கம் வானமே பொய்த்து விடும்போது அதன் பின்னர் அந்த வானத்தில் வாழ்வதாகச் சொல்லப்படுகிறவர்களுக்கு விழாக்கள் ஏது? வழிபாடுதான் ஏது? சிறப்போடு பூசனை செல்லாது வானம் பறக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு முயூவ விளக்கம் மழை பெய்யாமல் போகுமானால் இவ்வுலகத்தில் வானோர்க்காக நடைபெறும் திருவிழாவும் நடைபெறாது, நாள் வழிபாடும் நடைபெறாது. சாலமன் பாப்பையா விளக்கம் மழை பொய்த்து போனால் தெய்வத்திற்கு தினமும் நடக்கும் பூசனையும் நடக்காது, ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் திருவிழாவும் நடைபெறாது. கலைஞர் விளக்கம் வானமே பொய்த்து விடும்போது அதன் பின்னர் அந்த வானத்தில் வாழ்வதாகச் சொல்லப்படுகிறவர்களுக்கு விழாக்கள் ஏது? வழிபாடுதான் ஏது? சிறப்போடு பூசனை செல்லாது வானம் பறக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு முயூவ விளக்கம் மழை பெய்யாமல் போகுமானால் இவ்வுலகத்தில் வானோர்க்காக நடைபெறும் திருவிழாவும் நடைபெறாது, நாள் வழிபாடும் நடைபெறாது. சாலமன் பாப்பையா விளக்கம் மழை பொய்த்து போனால் தெய்வத்திற்கு தினமும் நடக்கும் பூசனையும் நடக்காது, ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் திருவிழாவும் நடைபெறாது. கலைஞர் விளக்கம் வானமே பொய்த்து விடும்போது அதன் பின்னர் அந்த வானத்தில் வாழ்வதாகச் சொல்லப்படுகிறவர்களுக்கு விழாக்கள் ஏது? வழிபாடுதான் ஏது? சிறப்போடு பூசனை செல்லாது வானம் பறக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு முயூவ விளக்கம் மழை பெய்யாமல் போகுமானால் இவ்வுலகத்தில் வானோர்க்காக நடைபெறும் திருவிழாவும் நடைபெறாது, நாள் வழிபாடும் நடைபெறாது. சாலமன் பாப்பையா விளக்கம் மழை பொய்த்து போனால் தெய்வத்திற்கு தினமும் நடக்கும் பூசனையும் நடக்காது, ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் திருவிழாவும் நடைபெறாது. கலைஞர் விளக்கம் வானமே பொய்த்து விடும்போது அதன் பின்னர் அந்த வானத்தில் வாழ்வதாகச் சொல்லப்படுகிறவர்களுக்கு விழாக்கள் ஏது? வழிபாடுதான் ஏது? சிறப்போடு பூசனை செல்லாது வானம் பறக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு முயூவ விளக்கம் மழை பெய்யாமல் போகுமானால் இவ்வுலகத்தில் வானோர்க்காக நடைபெறும் திருவிழாவும் நடைபெறாது, நாள் வழிபாடும் நடைபெறாது. சாலமன் பாப்பையா விளக்கம் மழை பொய்த்து போனால் தெய்வத்திற்கு தினமும் நடக்கும் பூசனையும் நடக்காது, ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் திருவிழாவும் நடைபெறாது. கலைஞர் விளக்கம் வானமே பொய்த்து விடும்போது அதன் பின்னர் அந்த வானத்தில் வாழ்வதாகச் சொல்லப்படுகிறவர்களுக்கு விழாக்கள் ஏது?
வழிபாடுதான் ஏது? சிறப்போடு பூசனை செல்லாது வானம் பறக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு முயூவ விளக்கம் மழை பெய்யாமல் போகுமானால் இவ்வுலகத்தில் வானோர்க்காக நடைபெறும் திருவிழாவும் நடைபெறாது, நாள் வழிபாடும் நடைபெறாது. சாலமன் பாப்பையா விளக்கம் மழை பொய்த்து போனால் தெய்வத்திற்கு தினமும் நடக்கும் பூசனையும் நடக்காது, ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் திருவிழாவும் நடைபெறாது. கலைஞர் விளக்கம் வானமே பொய்த்து விடும்போது அதன் பின்னர் அந்த வானத்தில் வாழ்வதாகச் சொல்லப்படுகிறவர்களுக்கு விழாக்கள் ஏது? வழிபாடுதான் ஏது? சிறப்போடு பூசனை செல்லாது வானம் பறக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு முயூவ விளக்கம் மழை பெய்யாமல் போகுமானால் இவ்வுலகத்தில் வானோர்க்காக நடைபெறும் திருவிழாவும் நடைபெறாது, நாள் வழிபாடும் நடைபெறாது. சாலமன் பாப்பையா விளக்கம் மழை பொய்த்து போனால் தெய்வத்திற்கு தினமும் நடக்கும் பூசனையும் நடக்காது, ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் திருவிழாவும் நடைபெறாது. கலைஞர் விளக்கம் வானமே பொய்த்து விடும்போது அதன் பின்னர் அந்த வானத்தில் வாழ்வதாகச் சொல்லப்படுகிறவர்களுக்கு விழாக்கள் ஏது? வழிபாடுதான் ஏது? சிறப்போடு பூசனை செல்லாது வானம் பறக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு முயூவ விளக்கம் மழை பெய்யாமல் போகுமானால் இவ்வுலகத்தில் வானோர்க்காக நடைபெறும் திருவிழாவும் நடைபெறாது, நாள் வழிபாடும் நடைபெறாது. சாலமன் பாப்பையா விளக்கம் மழை பொய்த்து போனால் தெய்வத்திற்கு தினமும் நடக்கும் பூசனையும் நடக்காது, ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் திருவிழாவும் நடைபெறாது. கலைஞர் விளக்கம் வானமே பொய்த்து விடும்போது அதன் பின்னர் அந்த வானத்தில் வாழ்வதாகச் சொல்லப்படுகிறவர்களுக்கு விழாக்கள் ஏது? வழிபாடுதான் ஏது?